நாம் ரம்வானினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம் லுஹாவுடைய நேரம் மிகவும் சிறந்த ஒரு நேரம் லுஹாவுடைய தொழுகை மிகச் சிறந்த ஒரு தொழுகை யார் இந்த லுஹாவுடைய தொழுகையை தங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் தொழுது வருகிறார்களோ அவுணத்தால அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள வறுமையை நீக்குகின்றான் அகன் பார்ந்தவர்களே அவ்வாக விண்ணல் இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுது விட்டு பிரார்த்தனை செய்வோம் அல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் எவ்வாறு ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் அதாவது இதயம் இருக்கின்றதோ அதே போன்றுதான் குர்ஆனினுடைய இதயம் தூரா யாசின் என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் சல் அல்லாஹு அலிகி வசல்லம் அவர்கள் இந்த சூறாவை ஓதி நாம் நம்முடைய தேவைகளை கேட்டால் அல்லாஹ் அந்த தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான் நம்முடைய கஷ்டங்களை கூறினால் அல்லாஹ் அந்த கஷ்டங்களை நீக்குகின்றான் அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூறா அல் குர் ஆனினுடைய இதயம் என்று கூறக்கூடிய இந்த சூறா யாக்கினை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம் நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய பிரார்த்தனைகளை அவன் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் மிகவும் இரக்கமான அந்த ராபிடம் நாம் பிரார்த்தனை செய்வோம் நிச்சயமாக அவன் நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வான் நம்முடைய கஷ்டங்களை நீக்குவான் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான அந்தஸ்துகளையும் அவன் நமக்கு வழங்குவான் எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி வைப்பான் உள்ள நாயனம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னது பிரதோஷ என்ற நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக ஆமி